எல்லோருக்குமே இறைவன் திருவடியை சரண் அடைய வேண்டும் என்பதுதான் விருப்பம். அத்தகைய திருவடியை சரண் அடைந்து இருக்கும் கருடாழ்வார் பெரிய திருவடி என்ற பெயரால் போற்றப்பட்டு வருகின்றார். எப்பொழுதுமே நம் சமயத்தை பொறுத்தவரை நாகமும் கருடனும் தனித்துவமான மற்றும் மகத்துவமான இடங்களை பிடித்திருக்கின்றன. அப்படிப்பட்ட இன்றைய தினம் நாக பஞ்சமி, கருட பஞ்சமி. இதில் மகாவிஷ்ணுவின் வாகனமாக இருக்கும் கருடன் அதீத சக்தி பெற்று இருக்கிறார். இவரிடம் அமிர்த கலசம் இருந்தும் அதனை அவர் சுயநலமாக பயன்படுத்தியதே இல்லை என்கிறது புராணம். மனித உயிர்களை காக்க நாகத்தின் கொடியங்களை அடக்கி ஆள்பவராக இருக்கின்றார். அதனால் கொடூர விஷயத்தையும் முறியடிக்கும் சக்தி கருடாழ்வாருக்கு உண்டு. விஷத்தினால் உயிருக்கு ஆபத்தான நிலையில் போராடி கொண்டிருப்பவர்களுக்கு அவரின் சார்பாக இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்தால் நல்ல பலன் கிடைக்கும். கொடிய விஷத்தையே முறியடிக்கும் இவருக்கு கொடிய நோயையும் விரட்டியடிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. எத்தகைய நோயையும் ஒன்றுமில்லாமல் செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரம்தான் இந்த கருடாழ்வார் மந்திரம். இந்த மந்திரத்தை இன்று முதல் உச்சரிப்பவர்களுக்கு எத்தகைய நோயும் அணுகுவதே இல்லை. அமிர்த கலசஹஸ்தம் காந்தி சம்பூர்ண தேகம் சகல விபுதவந்தியம் வேதசாஸ்திரைரச்சிந்தியம் விவித சுலப பக்ஷை தூயமானாண்ட கோணம் சகல விஷ விநாசம் சிந்தயேத் பக்ஷிராஜம். க்ஷிப ஓம் ஸ்வாஹா. அமிர்த கலசஹஸ்தம் காந்தி சம்பூர்ண தேகம் சகல விபுதவந்தியம் வேதசாஸ்திரைரச்சிந்தியம் விவித சுலப பக்ஷை தூயமானாண்ட கோணம் சகல விஷ விநாசம் சிந்தயேத் பக்ஷிராஜம். க்ஷிப ஓம் ஸ்வாஹா. அமிர்த கலசஹஸ்தம் காந்தி சம்பூர்ண தேகம் சகல விபுதவந்தியம் வேதசாஸ்திரைரச்சிந்தியம் விவித சுலப பக்ஷை தூயமானாண்ட கோணம் சகல விஷ விநாசம் சிந்தயேத் பக்ஷிராஜம். க்ஷிப ஓம் ஸ்வாஹா. அமிர்த கலசத்தை கையில் ஏந்தி இருப்பவரே, எல்லா தேவ தேவியர்களால் துதிக்கப்படுபவரே, தன் பெருமையை எவராலும் விவரிக்க முடியாதவரே, பரந்து விரிந்த இவரின் இறக்கை வாயு அண்டமெல்லாம் நடுநடுங்கச் செய்யும். இவரை துதிப்பவர்களுக்கு நாகத்தின் விஷம் அகலும், விஷத்தால் ஏற்பட்ட நோய்களும் நீங்கும். பட்சிகளுக்கு ராஜனாக விளங்கும் பக்ஷிராஜன் கருடாழ்வாரை என் சிந்தையில் நிறுத்தி வணங்குகின்றேன் என்பதுதான் இந்த மந்திரத்தினுடைய அர்த்தம். நோய்கள் நீங்கவும், விஷமுறிவு ஏற்படவும், மாங்கல்ய பலம் நீடிக்கவும் கருடாழ்வாரை இன்று வழிபடலாம். அவருக்கு புளியோதரை நைவேத்தியம் வைத்து துளசி தீர்த்தம் அருகில் வைத்து பசுனை விளக்கேற்றி தூப தீப ஆராதனைகள் காண்பிக்க வேண்டும். பின்னர் வீட்டிற்கு வெளியில் சென்று வானை நோக்கி கருடன் பறப்பதாக நினைத்து மூன்று முறை கைகூப்பி நமஸ்கரிக்க வேண்டும். இவரை வணங்குபவர்களுக்கு தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடையில்லாமல் நிறைவேறும். கடன் என்னும் தரித்திர நிலையிலிருந்து மீட்டு எடுக்கக்கூடியவர் தான் இவர். வாகன ரீதியான விபத்துகளிலிருந்து பாதுகாக்கக்கூடியவர்.
யம பயத்தை போக்குபவர், பாவங்களை நீக்கி புண்ணியங்களை சேர்க்கக்கூடியவர். எத்தகைய கவலையும் தீர கருடனை வணங்கினால் சுபிக்ஷம் பெறுவார்கள். இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த கருட வழிபாடு ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் செய்து நலம் பெற்று வாழ வேண்டுங்கிற பிரார்த்தனையோட நாளைக்கு நூற்றி சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.